ஏன் தப்பு தான், எல்லாம் ஏன் தப்பு தான். வாயை வச்சுக்கிட்டு செவனேன்னு இருந்திருக்கணும். தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டேன். ச்சே, அட சுக்கு விடுடி, இதுக்கெல்லாம் கண்ணை கசக்கிட்டு இருந்தா எப்படி? நேற்று முளைச்ச சுண்டக்காவ அவளாம் ஒரு ஆளுன்னு பேசுனதை கேட்டுக்கிட்டு நீ இப்படி அழுதுகிட்டு வந்து நிக்கிற. இழுத்து நாள் அப்பா அப்பிட்டு வந்திருந்தேனே நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். நீ என்னன்னு இப்படி கண்ணீரோடல வந்து நிக்கிற? குடுமி, நான் என்னடி கண்ணே இப்போ எப்படி எடுத்தங்க எடுத்தாலும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவான்னு காணாத கண்டவ மாதிரி இன்னைக்கு தான் புது பணக்காரி வேஷம் போட்டுட்டு திரியிறா. அவளுக்கு போய் நீ அறிவுரை சொல்லியிருக்க பத்தியா? ஒன்ன சொல்லணும். சரி, அவ தான் அப்படி பேசுறா, அலமேலு நம்ம கூட்டாளியாச்சே, அவளாவது நமக்காக ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தா அவளும் அவ பொண்ணு பக்கமே நிக்கிறாடி. என் விஷயத்துல நீ ஏன் தலையிடுற? உனக்கு இதெல்லாம் பழக்கம் இருக்காது, லட்ச ரூபா நீ கண்ணில் பார்த்துருக்கியான்னு கேட்கறாடி. நான் என்ன காசுக்கு வக்கு இல்லாம அங்கே போய் நின்று நினைக்க நினைக்க மனசு கடந்து தவிக்குதுடி. இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த அலமேலு கொஞ்சம் புத்தி கெட்டு போய் மகக்கு இருக்க பிடிச்சி அலையிறா. அவளுக்கு ஒரு நாள் வேப்பல் அடைச்சு சரியா போயிடும்.
எப்பா நாட்டில் இப்படி மனுஷங்க இருப்பாங்களா?
அடி, என் மருமக வரா நினைக்கிறேன், அவகிட்ட எதையும் சொல்லாத. நான் சொல்லுவேன், அவ தான் சரியான ஆளு. என்ன ஏதுன்னு கேட்டாலும் சரிப்பட்டு வரும். இல்ல ஆத்தாள மகளும் போடுற ஆட்டத்தை யார் அடக்கிறது? சும்மா இருடி, தேவையில்லாம ஒம்பு வளர்க்காத.
புருஷனை பொண்டாட்டி என்ன ஆட்டம் போடுறாங்க, அம்புட்டும் பொய், சரியான விஷ பாட்டி.
அட என்ன ஆச்சு நெடுவாளி, ஏன் இப்படி வாசல்ல வரப்பயே நெல்லும் புல்லுமா வெடிச்சுக்கிட்டு வரவே?
அதை ஏன் கேட்குறீங்க குடுமிக்கார பாட்டி, அது ஒரு பெரிய கதை. சரி, என்ன என் மாமியார் முகம் வாடி கிடக்கு, என்னாச்சு?
அது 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 வந்து ஒண்ணுமில்ல, தலை கொஞ்சம் வலி, அதான் காப்பி போட்டு குடிச்சா சரியா போயிடும்.
தலைவலின்னு இங்கே உட்காந்துட்டு இருந்தேன் அப்படி? வாங்க ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வந்துடுவான்.
ஐயோ அதெல்லாம் வேணாம், சும்மா ஒரு டம்ளருக்கு வர காப்பி வச்சு குடிச்சா சரியா போயிடும்.
அப்புறம் சொல்லிக்கிட்டே இருந்தேன் எப்படி? சரி இருங்க, நான் போய் ஒரு டம்ளர் வெள்ளை காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். குடுமிக்கார பாட்டி நீங்கள் குடிக்கிறீங்களா?
ஆமா, இப்ப காப்பி ஒண்ணுதான் கேடு. ம்.
என்ன ஆச்சு? ரெண்டு பேர் முகமும் சரியில்லை. அத்தை என்னமோ அம்முங்கனி மாதிரி அமைதியாக உட்காந்துருக்கு, நீங்கள் என்னமோ கோபத்தோட உச்சத்தில் இருக்கீங்க. என்ன ரெண்டு பேருக்கும் சண்டையா? நீங்கள் சண்டை போட்டுக்கிறதெல்லாம் என்ன புதுசா? ரெண்டு பேரும் எப்போதும் போல ஒன்று மண்ணா இருக்க வேண்டியதானே.
அடியே, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் சண்டை இல்லை, வேற விஷயம்.
வேற விஷயம்னா?
அடியே குடுமி, பேசாம இருங்கிறேல.
மாமியாரே சும்மா இருங்க, ஏதோ குடுமிக்காரம்மா சொல்ல வராங்கல்ல, என்ன ஏதுன்னு கேட்டாதான் சரி வரும். என்ன நீங்கள் ஏன்ட்ட சொல்லுங்க.
குடுமி வேணாண்டி, நீ சும்மா இரு சுக்கு. எல்லாத்துக்கும் மறைச்சு மறைச்சு இப்படி அழுதுகிட்டு இருந்தா சரி வராது. எதா இருந்தாலும் நேருக்கு நேராக பேசிடணும். அப்புறம் பூனைக்கு யாரு தான் மணி கட்டுறது? இங்க பாரு டி நெடுவாளி, உங்க அத்தைக்கு ஒன்றும் தலைவலி கிடையாது. இம்புட்டு நேரம் ஒரு அழுக.
என்னது அழுகையா? ஏன் என்னாச்சு?
என்ன ஆச்சா உன் மாமியால அந்த அலமேலும் அழுமாற மகளும் என்னன்னு கேட்டிருக்காளுகடி.
என்ன சொல்றீங்க? அவளுக்கு எதுக்கு கேட்டாளுங்க? அவளுக்கு இங்க வந்தாளுகளா?
அட இல்ல, உன்னை காணமேனு உன் மாமி அங்க தேடிட்டு போயிருக்கா. போனவள அவளுக்கு வச்சு செஞ்சிருக்காளுக. சும்மா இல்லாம வாய் இருக்காம கொஞ்சம் பார்த்து சிக்கனமா செலவு பண்ணுன்னு நாலு அறிவுரை சொல்லியிருப்பா போல அந்த அலமேலு மாவ நிம்மிக்கு. அதுக்காக உங்களுக்கு என்ன, உங்களை மாதிரி நாங்கள் என்ன காசு பணம் இல்லாதவங்களா? ஒரு லட்ச ரூபா கண்ணில் பார்த்துருக்கீங்களா? என் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்கன்னு பெரியவங்க சின்னவங்கன்னு கூட மட்டும் மரியாதை இல்லாமல் பேசி அனுப்பிச்சிட்டாடியே.
எத்த என்னத்த இதெல்லாம்? குடுமிக்கார பாட்டி சொல்றது உண்மையா?
அடியே எனக்கு தெரியாதா? உண்மையை தான் சொல்றேன். இதை உன்கிட்ட சொன்னா நீ ஒம்பு வளர்த்துருவன்னா உன் மாமியாக்காரி ஒன்னுத்தையும் சொல்லாம மூடி மறைச்சு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா.
ஓஹோ, உங்க அழுகைக்கு மருந்து எனக்கு தெரியும்.
என்னடி சொல்ற?
அங்க நடக்கிற கதையே வேற. நீங்க என் கூட வாங்க.
சரி வேணாம் முடி, ஒம்பெல்லாம் வளர்த்துறாத.
நான் ஏன் வம்பு வளர்க்கணும்? அவங்க வீட்டு விஷயம் ரோட்டில் நடந்துகிட்டு இருக்கு. வாங்க போய் வேடிக்கை பார்ப்போம். உங்களை பேசின பேச்சுக்கு இன்னைக்கு என்ன நிலைமைன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்.
என்ன சொல்ற? தலையும் புரியல வாழும் புரியல. நெடுவாளி சொல்றானா எல்லாம் ஒரு காரணமா தான் இருக்கும். நீ எதுக்கு குறுக்க முறுக்க கேள்வி கேட்டுட்டு இருக்கவ? கிளம்பி வான வாடி.
ம் ஆமாம், ரெண்டு பேரும் என்ன ஃபாலோ பண்ணி வாங்க. நான் பாட்டுக்கு வரலான்னு தான் நினச்சேன். நான் வந்தாலும் இவளுக்கு என்ன விடமாட்டாளுக போல. இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்தே ஆகணும். வாங்க, நடக்கிற கூத்தெல்லாம் நேரில் பார்த்து ரசிச்சுட்டு வந்துடுவோம்.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இவ எதுக்கு நம்மள அங்க கூட்டிட்டு போறா? எதுவும் ஒம்பு வளர்க்காம இருந்தா சரி. நம்ம ஒண்ணு நம்ம வேலை ஒண்ணு இருக்கிறது தானே நல்லது. அவளுக்கு பண்றதுக்கு அவ அனுபவிப்பா, நமக்கு என்ன?
அடியே உமா, வர சொல்லிட்டீல காளையன் தம்பி? இங்க எல்லாரையும் வர சொல்லிட்டேன்க்கா. பெரிய மாமாவும் இங்கதான் இருப்பாரு, என் புருஷனும் இங்க வந்திருப்பாரு. அப்புறம் என்ன ஒருத்தரையும் காணோம்? ஏங்க எல்லாம் வெளில வாங்க.
பாத்தியாமா, அவளுக்கு குரல் கேட்டோடனே உன் பையன் எப்படி விழுந்தடிச்சு ஓடுறான்னு. நீ கூட உன் பையன் உனக்காக தான் வந்திருக்கான்னு நினைச்சேன். பார்த்தா அவங்க அண்ணி கூப்பிட்டாங்கன்னு வந்தாங்களாம். அப்ப உனக்கு இங்கே ஒத்த மரியாதை கிடையாது. இருக்கட்டும் டி, இருக்கட்டும். எல்லாம் என்ன எம்புட்டு நாள் எல்லாம் அவ கொடுக்குற கீழே இவன் ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் ஆத்தாக்காரி அருமை பெருமை தெரிஞ்சு வருவான். ஆனா இந்த குண்டச்சி எதுக்கு வர சொன்னாங்கன்னு தெரியலையே.
ஏங்க சீக்கிரம் வாங்க.
ஏம்மா குரலை கேட்டியா? இது உன் சின்ன மருமக குரல் இல்ல? அடியே, இவளாலதான் இன்னைக்கு குடும்பமே இன்னைக்கு குட்டிச்சவரா போய் நிக்குது. துடுக்கு துடுக்கா பேசி என்ன என் பிள்ளைகிட்ட இருந்து பிரிச்சவ இவதான். இவ எதுக்கு என் வீட்டு படி ஏறி வந்திருக்கா? என் வீட்டு வாசல்ல நிக்க கூட ஒரு தகுதி வேணும். ஆனா இவ எம்புட்டு தைரியம் இருந்தா இங்க வந்து நின்றுப்பா. இன்னைக்கு இருக்கு எடி அந்த விளக்கமாத்த விளக்கமாறு பிய்ய பிய்ய விரட்டி அடிக்கிறேன். எப்பாடா என்ன முடியுமோ அம்புட்டு அளவுக்கு போட்டு விட்டாச்சு. இனி அம்மா பாத்துக்கோ, நம்ம சவனையேன்னு இருக்க வேண்டியதா. போற போக்க பார்த்தா நிம்மி இந்த வீட்டை அம்மா உன் பேர்ல எழுதி கொடுக்கறது கன்ஃபார்ம். மூத்த பிள்ளையும் இப்ப சரியா பிடிக்கிறது இல்ல, சின்ன பிள்ளையும் வீட்டை விட்டு துரத்தியாச்சு. நம்ம மட்டும்தான் இனி. ம்
ஐயோ மல்லிகா, என்ன இது? மாப்பிள்ளை என்னாச்சு? யார் உங்களை கட்டி போட்டது?
யார் கட்டி போட்டதா? நாங்க தான் போட்டோம்.
மல்லிகா, என்னடி இதெல்லாம்? தம்பியை வர சொல்லியிருக்க, மாப்பிள்ளையை கட்டி போட்டு வச்சிருக்க. அம்மாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சு உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. முதல்ல அவர் கட்ட அவுத்து விடு.
அண்ணே, அண்ணி எது செஞ்சாலும் ஒரு காரணமாக தான் செய்வாங்க. கண்டிப்பா ஏதோ விஷயம் இருக்கு.
சரியா சொன்னீங்க, எல்லாம் ஒரு காரணமா தான்.
என்ன உமா, என்னன்னு முதல்ல சொல்லு.
ஏங்க
அடி, யாரை கேட்டுடி என் வீட்டு வாசப்படி ஏறி வந்து நிப்ப? யார் கொடுத்த தைரியம் இது? உங்க அக்கா கொடுத்தாலா இல்ல உனக்கா வந்த தைரியமா?
உண்மை நம்ம பக்கம் இருந்தா தைரியம் தானா வரும்.
அத்தை அங்க விடுங்க, இங்க பாருங்க.
ஐயோ மாப்பிள்ளை, உங்களுக்கு என்ன ஆச்சு? யார் உங்களை இந்த கோலத்துக்கு கொண்டு வந்தது? ஏங்க என்னங்க இது இப்படி வந்து நிக்கிறீங்க?
எத்த உங்க மருமகளுக்கு ரெண்டு பேரும் தான் சேர்ந்து என்னை எப்படி கட்டி போட்டு தோட்டில் இழுத்துட்டு வராளுங்க.
அடியே, எம்புட்டு தைரியம் இருந்தா என் மாப்பிள்ளையவே கட்டி போட்டு ரோட்ல எடுத்துட்டு வந்திருப்பீங்க. உங்களை இன்னைக்கு விடுறதா இல்லடி. எட்டா அந்த விளக்க மாத்தக்கட்டை.
விஷயம் தெரியாம அவசரப்படாதீங்க.
ஓஹோ, நீங்களும் கூட்டா? ஏம்மா, என் புருஷனையே கட்டி இழுத்துட்டு வந்தாங்கன்னா இனிமே அவங்களுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லுமா? பாவம் என் புருஷன் வேலைக்கு போனவரை இப்படி கொத்த கூட்டிட்டு வந்திருக்காங்க பத்தியா?
ஆயிரமே தப்பு பண்ணாலும் இவர் இந்த வீட்டு மாப்பிளமா.
முதல்ல அவங்க என்ன பண்ணாருன்னு கேளுங்க அத்தை.
அடியே, நீ சொல்றத நான் என்னடி கேட்கறது? நல்லா வீட்டு வாசல்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன் பாத்தியா? என்ன சொல்லணும் உன்னெல்லாம்? எது அந்த வழக்கமா? உங்கள்கிட்ட தைரியம் இருந்தா என் மருமக மேல கையை வைப்பீங்க. உங்க கையை அன்னைக்கு உடச்சு விடுறேன்டி. அம்மா நல்லா நாலு போடுமா, அப்பதான் இதுங்களுக்கெல்லாம் புத்தி வரும். இனிமே என் விஷயத்தையும் என் வீட்டுக்காரர் விஷயத்தையும் தலையிட்டோம். இந்த அடிதான் ஞாபகம் வரணும். உன்ன
சும்மா நிறுத்துங்க.
எம்புட்டு தைரியம் இவளுக்கு, என் கையவே பிடிக்கிறா. அடே பெரியவனே இங்க பாருடா, அட சின்னவனே இங்க பாரு உன் பொண்டாட்டி பண்ற காரியத்தை.
நீங்க அடிக்க அடிக்க அடி வாங்குறதுக்கும் திட்ட திட்ட குனிஞ்சிட்டு போறதுக்கும் நான் ஒன்றும் உங்க பழைய மருமக உமா கிடையாது. நீங்க என்ன திட்டினாலும் வாங்கிக்கிட்டு அழுது புலம்பிக்கிட்டு மூலையில உட்காந்துருக்கிறவ நான் கிடையாது. அந்த உமா என்னைக்கோ செத்து போயிட்டா. இனிமே ஒரு அடி என் மேல விழுந்துச்சு திருப்பி ஒண்ணுக்கு ரெண்டா தருவேன், ஞாபகம் இருக்கட்டும்.
இருடி இரு, என் புள்ள எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்கான். அவன்கிட்ட சொல்லி உன்னை வச்சுக்கிறேன். வயசானவ தூக்கி போட்டு அடிச்சிடலான்னு பாக்குறியோ? இரு இரு. பாத்தியாயா சின்னவனே, பாத்தியா? உன் ஆத்தால உன் பொண்டாட்டி தூக்கி போட்டு மிதிப்பாளாம், அடிப்பாளாம், தோலை உரிப்பாளாம். எம்பிட்ட பேச்சு உன் முன்னாடியே பேசுற பாத்தியா? உன் மாமியாருங்கிற மரியாதை இருக்கா? உன் அம்மாங்கிற மரியாதை இருக்கா? எதுவும் இல்லை. என்ன கிள்ளு கீரையா நினைக்கிறாயா? நான் எங்கேயாவது ஒம்புக்கு போறேன்னா வீட்டு மாப்பிள்ளைய எப்படி கட்டி எடுத்துட்டு வந்தா கேட்க மாட்டாங்களாயா? ஏம்மா கேட்கறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. நீங்க பாட்டுக்கு அவளை பார்த்தோன்னே விளக்கு மாத்த தூக்கிட்டு போய் நின்னீங்கன்னா அவ ஒன்றும் பண்ணலையே, அடிக்க வந்தவங்களை தடுத்து தான் அனுப்பி விட்டுருக்கா. அவ வேற ஏதாவது பண்ணியிருந்தா உங்களுக்கு முன்னாடி நான் அவளை என்னன்னு கேட்டிருப்பேன். ஆனா அவ ஒரு வார்த்தை கூட தப்பா பேசல. அடிச்சிங்கன்னா நடக்கிறதே வேற என்னன்னு சொன்னா. நீங்க எதுக்கு அடிக்க போறீங்க? இங்க நான் ஒருத்தன் குத்துக்கலாட்டம் இருக்கேன்ல, என்கிட்ட கேட்க வேண்டியதானே? என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். நல்லா இருக்குன்னு உன் பேச்சு. அப்பா இப்படி ஒரு அண்ணனை ஊர் உலகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. தங்கச்சி புருஷனை பொண்டாட்டி அடிச்சு உதச்சு கட்டி இழுத்துட்டு வந்திருக்கா. என்னன்னு கேட்கறத விட்டுட்டு அவகிட்ட விசாரணை நடத்துவியாமே. தூக்கி போட்டு குறுக்குல ரெண்டு மிதியை மிதிச்சேன்னா உண்மையெல்லாம் சொல்ல போறா. ஏன் பண்ண எதுக்கு பண்ணேங்கிறத நீ வேற கேள்வி கேட்டுட்டு இருப்பியா? தப்புன்னு போட்டு நாலு சாத்து சாத்துனா நீ அண்ணன், நீ என்னன்னா பொறுமையா உட்காந்து தீர விசாரிக்கணும்ல சொல்லிட்டு இருக்க. நிர்மலா, என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியும், உன் புருஷனை பத்தி எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, மல்லிகா நீயும் அவ பக்கம் நிக்கிறாங்க. அப்ப கண்டிப்பா நியாயம் ஏதோ அங்க இருக்குன்னு அர்த்தம். பாத்தியானே, சின்ன சின்ன நீ தானே உருக்கிட்டு இருந்த. இப்ப பாரு முழுசா பொண்டாட்டிக்கு கூச்சா தூக்கிட்டு நிக்குது.
நிர்மலா, கோவப்படாத. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லாமையா சொன்னாங்க பெரியவங்க. ஏதோ விஷயம் இல்லாம மல்லிகாவும் உமாவும் இப்படி இருக்க மாட்டாங்க. என்னமோ நடந்திருக்கு, கொஞ்சம் பொறுமையாரு, தீர விசாரிப்போம்.
எப்பா சாமி போதுமுடா, உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம். பேசாமனா இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்க ரெண்டு பேர் பேர்லையும் உங்க ரெண்டு பேர் பொண்டாட்டி பேர்லையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். ஏம்மா உன் முகத்துக்காக தான் பார்க்குறேன், நீ என்ன சொல்ற? அடியே என்னடி இது, உன் அண்ணனுங்க மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேங்கிற, அப்புறம் என் புருஷனை எப்படி கட்டி எடுத்துட்டு வந்தா நான் சும்மா இருப்பனா? ம் தள்ளு, நான் போறேன்.
எங்க வேணா போ, சொல்றத கேட்டுட்டு போ. கம்ப்ளைண்ட் கொடுத்தா உள்ள போறது நாங்களா இருக்க மாட்டோம், நீங்களா தான் இருப்பீங்க.